Hi students, twelfth standard ஃபிசிக்ஸில் பாடம் ஆறில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி எல்லா பாடத்துக்கும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் twelfth physics lesson one, lesson two, lesson three, lesson four, lesson five, lesson சிக்ஸ்னு பாடம் வரையும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஆறாவது பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் புக் பேக்கில் இது பத்தாவது கேள்வியாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிறப்பிரிகை என்றால் என்ன? சரிங்களா? ஊடகம் ஒன்றில் நிறப்பிரிகை திறனுக்கான கோவையை பெறுக. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா டெஃபினிஷனில் நிறப்பிரிகை என்றால் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும். அப்போ அதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் புக்லேயே இருக்குது. வெள்ளை ஒளியில் உள்ள, அதாவது ஒரு பிரிசம் இருக்குது, அந்த பிரிசத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு வெள்ளை ஒளியை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா செலுத்துகிறோம். அப்படி செலுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய வண்ணங்கள் என்ன செய்யும் அப்படின்னா பிரிசத்தில் பட்ட உடனே தனித்தனியாக என்ன செய்யும் அப்படின்னா பிரியும். அப்படி பிரியக்கூடிய நிகழ்ச்சிக்கு பேர் தான் என்ன பேர் அப்படின்னா நிறப்பிரிகை அப்படின்னு பேர். அந்த வண்ணங்களோட தொகுப்புக்கு பேர் தான் என்ன மாலைன்னு பேர் அப்படின்னா நிறமாலை அப்படின்னு பெயர். சரிங்களா? அப்போ வெள்ளை ஒளி ஒன்று அந்த முப்பட்டத்தில் படும்போது அது ஏழு வண்ணங்களாக என்ன செய்யும் அப்படின்னா பிரிகை அடையும். அதுக்கு பேர் தான் நிறப்பிரிகை. இந்த நிறத்தினுடைய தொகுப்புக்கு பேர் தான் என்ன மாலை அப்படின்னா நிறமாலை என்ற பெயர். இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும். அடுத்ததா இந்த டயக்ராம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இந்த டயக்ராம்ல என்ன இருக்குது? ஒரு வெள்ளை ஒளி படுது. பட்டோட நமக்கு முதல் நிறம் என்னது அப்படின்னா சிகப்பு. அந்த வெள்ளை ஒளியிலிருந்து இந்த சிகப்பு நிறம் வரைக்கும் இருக்கக்கூடிய அதனோட அலைநீளம் பார்க்க போகிறோம். லாஸ்ட் நிறம் பார்த்தோம் அப்படின்னா ஊதா. இங்கிருந்து ஆரம்பிச்சு இந்த ஊதா நிறம் இருக்கக்கூடிய அலைநீளத்தை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ அதைத்தான் உங்களுக்கு இந்த வாரத்தில் எழுதியிருப்போம். இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டெல்டா அப்படின்னு சொல்லுவோம். டெல்டா we, delta R என்பவை முறையே ஊதா மற்றும் சிகப்பு அலைநீளங்களுக்கான திசை மாற்ற கோணம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது ஜென்ரல் ஈக்குவேஷன். எதுக்கு உண்டான ஜென்ரல் ஈக்குவேஷன் அப்படின்னா முப்பட்டகம் முப்பட்டக பொருளின் ஒளிவிலகல் எண்ணிற்கான சமன்பாடு. இந்த சமன்பாடை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடணும். இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் டாபிக்ல இருந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வந்திருக்கும். அதாவது ஒன்பதாவது கேள்வியிலிருந்து ஒன்பதாவது கேள்வி நம்ம டெரைவ் பண்ணோம் அப்படின்னா கடைசி ஈக்குவேஷன் நமக்கு இந்த ஈக்குவேஷன் தான் கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஈக்குவேஷனை தான் நம்ம பத்தாவது கேள்வி இங்கே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ இது ஜென்ரல் ஈக்குவேஷன். ஸோ இது என்ன செஞ்சிருங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ ஜென்ரல் ஈக்குவேஷன் என்னது? N equal to sine A plus B by two sine A by two. சரிங்களா? இதில் இங்கே நம்ம டி அப்படிங்கிறத நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம டெல்டா அப்படின்னு அப்ளை பண்ண போகிறோம். இந்த டிக்கு பதிலாக நம்ம ஜஸ்ட் இங்கே டெல்டான்னு அப்ளை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இதில் சைன் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன கோணம். ஸோ இந்த இடத்துல சைன் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால அடுத்த ஸ்டெப்பில் இந்த சைனை நம்ம விட்டுட்டு இங்கே என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா எழுதிருப்போம். சரிங்களா? இப்போ பையில் இருக்கா? இப்போ பையில் உள்ளது நம்ம மேலே கொண்டு போகும்போது தலைகீழாக மாறுமா? அப்போ ஏ பை டூ அப்படிங்கிறது மேலே போகும்போது எப்படி மாறும் அப்படின்னா டூ பை ஏவா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே உள்ள டூவும் கீழே உள்ள டூ நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்க, n equal to A plus delta by A அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சா? இப்போ இந்த பையில் இருக்கிற ஏ எதுக்கு வரும்? இந்த ஏக்கு வரும், இந்த டெல்டாக்கு வரும். ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ பை ஏ ப்ளஸ் என்ன எழுதிக்கலாம், டெல்டா பை ஏ. இந்த ஏ வந்து பையில் இருக்கிற ஏ இந்த ரெண்டுக்குமே காமனாக வருமா? ஸோ அதைத்தான் நீங்கள் தனித்தனியாக என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா பிரித்து எழுதியிருக்கேன். ஸோ தனித்தனியாக பிரித்து எழுதிச்சா இப்போ இந்த ஏவும் இந்த ஏவும் என்ன நமக்கு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் என்ன நமக்கு ஒன்றுன்னு வந்திருக்கா? அப்போ இந்த ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு இந்த பக்கம் போகும்போது என்ன ஒன்றா மாறிடும், மைனஸ் ஒன்றா மாறிடுது. ஓகேவாப்பா? இப்போ இந்த பையில் இருக்கக்கூடிய ஏ இங்கிட்டு வரும்போது எங்கே வந்துடும் அப்படின்னா மேலே வந்துடும். ஸோ நம்ம வசதிக்காக உங்களுக்கு இந்த டேமை இங்கேயும் இந்த டேமை இங்கேயும் எழுதியிருக்கேன். ஸோ இந்த ஏ ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வரும்போது எங்கே வரும், இங்கே வருமா? அப்போ என்னது, delta equal to n minus one A. இந்த சமன்பாடு ஒன்று என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா டெல்டா we delta R. இந்த டெல்டா we delta ஆருங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா இந்த ஊதா வி அப்படிங்கிறது வயலட்டையும் ஆர் அப்படிங்கிறது சிவப்பையும் குறிக்கி. இது எதை குறிக்குது அப்படின்னா சிறும திசை மாற்ற கோணத்தை என்னது அப்படின்னா குறிக்குது. அடுத்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த என்னு இருக்கா, இந்த என்வி என்ஆர் அப்படிங்கிறது ஊதா மற்றும் சிகப்பு வண்ணங்களுக்கு உண்டான ஒளி விலகலை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்குது. ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட் இந்த சமன்பாடு, அதாவது சமன்பாடு ஒன்று இருக்கா, இந்த சமன்பாடு ஒண்ணுல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த ஊதாக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஈக்குவேஷன் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த டெல்டாக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன பண்ண போறோம், டெல்டா we, இந்த எண்ணுக்கு பதிலாக என்வி போட்டாச்சா? அடுத்து என்ன கலர் இருக்கு, ரெட் கலருக்கு அப்ளை பண்ண போறோம். அப்போ இங்க என்ன போறோம், டெல்டா ஆர், இங்க என்ன ஆர், என்ஆர் மைனஸ் ஒன்று ஏ. சரிங்களா? அப்போ இங்க வி இருக்கு, இங்க ஆர் இருக்கு. அப்போ டெல்டா விலிருந்து டெல்டா ஆரை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கழிக்க போறோம். ஸோ இங்க என்ன இருக்கு, delta V minus delta R equal to இந்த டேமை இங்கே எழுதிருங்க, மைனஸ் இந்த டேமை இங்கே எழுதிருங்க. இந்த ரெண்டுமே என்னதுப்பா காமனாக இருக்கு, இங்கே ஏ காமனாக இருக்கா? ஸோ இந்த ஏவை காமனாக வெளியே எடுத்தாச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டெல்டா விலிருந்து டெல்டா ஆர் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கழிக்க போகிறோம். இங்கேயும் பொதுவாக ஏ இருக்குது, இங்கேயும் பொதுவாக ஏ இருக்குது. அந்த ஏவை நம்ம பொதுவாக இங்கே எழுதியிருக்கோம். இப்போ இந்த டேமை இங்கே எழுதியாச்சு.
மைனஸ் இந்த டேமை நம்ம இங்கே எழுதியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ப்ராக்கெட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மைனஸ் எங்கே போகும் அப்படின்னா ப்ராக்கெட்டுக்கு உள்ளக்க போகும். அப்போது இதோட சிம்பிள் மாறுமா? ப்ளஸ் என்ஆருங்கிறது என்ன என்ஆராக மாறும்? மைனஸ் என்ஆராக மாறும். இந்த மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது மைனஸ் உள்ள போகும்போது எதாக மாறும்? ப்ளஸ்ஸாக மாறிடுமா? இப்போ இந்த மைனஸ் ஒன்றும் இந்த ப்ளஸ் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிடுது. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Delta V minus delta R equal to N V minus N R. இந்த ஏ கிடைச்சிருக்கா? இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், சமன்பாடு ரெண்டையும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ சமன்பாடு ரெண்டு வகுத்தல் சமன்பாடு ஒன்று. இப்போ சமன்பாடு ரெண்டையும் சமன்பாடு ஒன்றையும் வகுக்க போகிறோம். ஸோ சமன்பாடு ரெண்டை இங்கே நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா எழுதியாச்சு, வகுத்தல் சமன்பாடு ஒன்று. ஸோ இங்கே நம்ம எழுதியாச்சா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது. ஸோ ஏ ஏ என்னது? கேன்சல். சரிங்களா? இந்த மொத்த டேமை நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒமேகா அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். அதுதான் என்ன செஞ்சிருக்கோம்? முப்பட்டகத்தின் நிறப்பிரிகை திறன் ஒமேகா. இப்போ ஒமேகா அப்படிங்கிற என்னது அப்படின்னா கோண நிறப்பிரிகை பை மைய திசை மாற்ற கோணம். அதாவது இந்த ஸ்டெப் இந்த பக்கம் உள்ளதை ஒமேகான்னு போட்டு அங்கே எழுதுறோம், அவ்வளோதான். ரொம்ப யோசிக்கணும் அவசியம் இல்லை. சரிங்களா? ஒமேகா ஈக்குவல்னு எழுதியாச்சா? அப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இது ஒமேகானா இது என்னதுதான்? ஒமேகா தான். ஸோ இதையும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம ஒமேகா ஈக்குவல் டு போட்டு N V minus N R by N minus one. வேற ஒன்றும் இல்லை, இந்த டேமை இங்கே ஒமேகான்னு போட்டு இங்கே எழுதியிருக்கோம், அவ்வளவுதான். ஓகேவா? அவ்வளோதான். இந்த டெரிவேஷன் என்னது அப்படின்னா முடிஞ்சது. ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். சரிங்களா? இந்த லெசனில் வேற எந்த கொஸ்டின் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Tamil மீடியம் மாணவர்கள் வீடியோ புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.